And he, he said, uh, I am threatening him, so you can see who is threatening whom, who is uh, relaxed and who is uh, kind of uh, agitated.
ஏமாற்றப்பட்டா இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் ஒன்றே ஒன்று சொல்றேன், நான் டாக்டரா வாழ்க்கையில வேலை செய்ய மாட்டேன்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியசாலை விடுதியிலிருந்து வெளியேறினார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகரை சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து இடமாற்றும் முயற்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வைத்தியசாலை முன்பாக நேற்றிரவு ஆரம்பித்த கண்டன ஆர்ப்பாட்டம் அதிகளவான மக்களின் பங்கேற்புடன் தொடர்ச்சியாக இன்றும் முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று வைத்திய அத்தியட்சகர் வெளியேறி சென்றதை அடுத்து வைத்தியசாலை முன்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டமும் நிறைவுக்கு வந்தது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோருடன் கலந்துரையாடிய வைத்தியர் அர்ச்சுனா தானே தற்போதும் வைத்திய அத்தியட்சகர் எனவும் தற்போது சுகவீன விடுமுறையில் இருப்பதாகவும் குறித்த நிலைமை தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காகவே கொழும்புக்கு செல்வதாகவும் தெரிவித்துவிட்டு வெளியேறினார்.
அடே, நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த யாழ்ப்பாண தமிழன், சரிதானே? உங்களுக்கு எனக்காண்டி நீங்கள் இன்றைக்கு சாகிறதுக்கு ரெடியா இதுல நிக்கிறீங்க, சரிதானே? நான் அது என் உயிர் போனாலும் மறக்க மாட்டேன். எனக்கு இப்ப அங்க பார்லிமெண்ட்ல இருந்து சொல்லியிருக்கணும், இந்த பிரச்சனையை பார்லிமெண்ட்ல கதைக்கிறோம்னு சொல்லியிருக்கணும், சரிதானே? அப்ப இப்ப நான் என்ன பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லியிருக்கணும், அங்க கதைச்சு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி எனக்குரிய நியாயத்தையும் மக்களுக்குரிய நியாயத்தையும் செய்து தரம்னு சொல்லியிருக்கணும். அப்போ சரிதானே? இப்ப நான் பார்லிமெண்ட்டுக்கு போய் இது கதைக்கலைன்னு சொன்னா என்னால இதை வின் பண்ண இயலாது, சரிதானே? சட்டப்படி நான் போய் எல்லா விஷயம் நான் இந்த வரைக்கும் அப்ப இவ்வளவு நாளும் இந்த ஹாஸ்பிட்டல் இருந்த நான் ஒருத்தரை கூட சாவிடையில. ஆனா இருபத்தஞ்சு டாக்டர்ஸும் பீடியா இருக்கட்டும் யாரும் எல்லாரும் போய் அங்க நின்றவே செத்தா என்ன பிரச்சனை கூடுமாண்டு நான் ஜோதினா எந்த கையால ஒருத்தரும் சாக சாகக்கூடாது. மூன்று நாள் நான் சாப்பிடவா தான் பார்த்து நான் உண்மையாவே இல்லை உங்களுக்கு அன்பு இருந்தேன்டா எனக்கு நான் பாக்குறேன்னு சொன்னா பிரச்சனை கூடி உங்களுக்கும் பிரச்சனை வந்து உண்மையாவே போலீஸ் எங்க போலீஸ் எஸ்எஸ்பி சார் அங்க வாங்கோ, இப்ப பார்லிமெண்ட்ல கதைப்பட்டு கொண்டு இந்த விஷயம் அங்க வாங்கோ கதைச்சிட்டு திருப்பி வருவோம். ஆனா நான் ஏமாத்தப்பட்டா இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் ஒன்றே ஒன்று சொல்றேன், நான் டாக்டரா வாழ்க்கையில வேலை செய்ய மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன்.
டாக்டர் மேல நம்பல, உங்களை எல்லாம் நம்பி தான் நாங்கண்டா இந்த உத்தியோகத்தர் அவ்வளவு பேரும் பூர்வத்துல பண்ணி சொல்லிக்கிறார்.
நான் உயிரோட இருக்கும் வரைக்கும் வேற ஒரு ஹாஸ்பிட்டலையும் வேலைய மாட்டேன்.
என்னோட இதுவரைக்கும் ஒருத்தருக்கும் பாதிப்பு தானே முழுக்க பாதுகாப்பு.
ஆர்மி போலீஸ் சைட்டுக்கு போனா காணும் நாங்கள்.
டாக்டர் வெளியேறினார். டாக்டர் வெளியேறினார்.